திண்டுக்கல் அரசினர் மகளிர் கலைக்கல்லூரியில் போராடி வரும் கௌரவ விரிவுரையாளர்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த அதிமுக பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், செங்கோட்டையன் தரம் தாழ்ந்து பேசுவதாகவும் தவெக கூட்டத்தில் உயிரிழந்த வடமாநில இளைஞருக்கு யாசகம் போடுவது போல பணம் வழங்கியுள்ளதாகவும் கடிந்துரைத்துள்ளார்.
செங்கோட்டையன் அவர்கள் அந்த இவர் நயினார் நாகேந்திரன் ஒரு ஆளா, பிஜேபி கட்சி ஒரு கட்சியா அப்படின்னு சொல்கிறாரு. தயவு செய்து நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். நயினார் நாகேந்திரன் அவர்கள் திரு செங்கோட்டையனை விட வயது குறைந்தவராக இருக்கலாம். ஆனால் அவரும் அமைச்சராக இருந்து மாநில பொறுப்புகள் அத்தனை இருந்து எம்எல்ஏ எல்லாமே இருந்து பிறகு பிஜேபிக்கு சென்று பிஜேபியில் உன்னதமான பதவி நம்பர் 1 போஸ்ட் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவுடைய தலைவராக ஆகி இன்றைக்கு எல்லோரிடம் நல்ல பேர் எடுத்து அழகாக சொல்லி கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன காரணத்திற்காக திரு செங்கோட்டையன் அவர்கள் அவர் ஒரு ஆளா என்கிறார், பிஜேபி ஒரு கட்சியா என்கிறார். இப்போ பிரதமர் அமைச்சராக இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் சீரும் சிறப்புமாக உலக நாடுகளே எதிர்பார்க்கிற அளவிற்கு அத்தனை பிரச்சனைகளை தீர்த்து இந்தியா ஒரு நடுநிலையான நாடு, நல்ல பிரதமர், மக்கள் அருமையானவர்கள் பேர் எடுத்திருக்கிற பிஜேபியினால் நமக்கு பெருமை ஏற்பட்டிருக்கிற அந்த கட்சியை அவர் மட்டம் தட்டி பேசியிருப்பது தவறானது. அவர் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்.